ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சைபர் கிரைமில் வந்து எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கான நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபும் சரி, ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து இழந்துட்டேன், இந்த மாதிரி ஃப்ராடு கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்பி ட்ரெஸ்ஸு வாங்குறேன்னு சொல்லி அமௌண்ட் பே பண்ணி வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் வரல, ஐஃபோன் வாங்குறேன்னு சொல்லிட்டு ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணுறது இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸோட ஃபோட்டோ கேட்டு வாட்ஸ்அப்பில் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி ஃபோட்டோ வாங்கி அதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளத்தில் மாட்டி விடுறது, சீட்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சைபர் கிரைமில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம இந்த இடத்துல பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களுடைய மொபைல் மூலியமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் சைபர் கிரைமுக்கு நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். அதை எப்படி பண்ணணுங்கிறத உங்களுக்கு இந்த இடத்துல தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ வாங்க நீங்கள் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே எல்லாமே கொடுத்துருப்போம். எப்படி வந்து ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறது எல்லா ப்ரொசீஜருமே அதிலே வந்து டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் இருக்கும். நீங்கள் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறது ரொம்ப, அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா report womens and childrens related crime சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல ரிப்போர்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல ஐ அக்ரின்னு சொல்லிட்டு அப்செட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அதாவது ஃபார்ம் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இதை தான் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ப்ரூஃப் இருந்தால் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. சைபர் கிரைம்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் ஏதாவது மோசடி நடந்திருக்கு, ஏதாவது திருட்டு வந்து ஆன்லைனில் நடந்திருக்கு அப்படின்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடியதான் CYBER CRIME சொல்லுவாங்க. நிறைய பேர், அதாவது கேர்ள்ஸ் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, உமன்ஸ் வந்து ப்ரோ நான் இந்த மாதிரி ஆன்லைனில் நான் ஆன்லைனில் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணால் நான் வந்து நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணுமா, இல்லை எங்கள் வீட்டுக்கு போலீஸ் வருவாங்களா, அந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ தயவு செய்து பயப்படாதீங்க. தப்பு வந்து உங்கள் மேலே கிடையாது. உங்கள் மேலே தப்பு இல்லைன்னா நீங்கள் பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. நிறைய பேர் இந்த மாதிரி பயந்துக்கிட்டு அந்த தப்பை வந்து வெளியில் சொல்லாமல் இருக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மோசடி, திருட்டு எல்லாமே நம்ம இந்தியாவில் நடக்குது. இந்தியாவில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஸ்டேட்டில் வந்து அதிகமாக மோசடி வந்து நடந்துகிட்டு இருக்குது, ஆன்லைன் மோசடி. நிறைய பேர் இந்த மாதிரி ஆன்லைனில் வந்து ஜாப் வாங்கி தரேன்னு சொல்லி பணத்தை கட்டுங்க அந்த மாதிரி ஏமாத்துறது. ஐஃபோன் வந்து 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன், ஐஃபோன் 11 12,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம், ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுக்குறோம், முதல்ல இவ்வளோ அமௌண்ட் கட்டுங்க, கார் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்திருக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட மெசேஜ் வந்து ஆன்லைனில் வரும். அதெல்லாம் தயவு செய்து யாருமே நம்பி வந்து ஏமாந்துடாதீங்க. அப்படி ஏமாந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தான் போகும், பணத்தை வந்து இழந்துடாமல் இருக்கக்கூடாதுன்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்படி நீங்கள் ஏமாந்துட்டீங்க, எப்படி வந்து கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணுறது அப்படின்னா இந்த வீடியோ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடத்துல கம்ப்ளைண்ட் வந்து பண்ணணும். கம்ப்ளைண்ட் டைப் வந்து இருக்கும் இந்த இடத்துல. அதாவது இதில் வந்து நீங்கள் எதுவோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடல்ட் செக்ஸுவல், அதாவது செக்ஸை பற்றி இந்த மாதிரி தப்பாக பேசுகிறாங்க, அந்த மாதிரி நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னா இந்த இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு டெமோ காட்டுறதுக்காக அதை கிளிக் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல டேட் வந்து எப்போ வந்து நடந்தது, இந்த சம்பவம் வந்து என்றைக்கு நடந்தது வந்து கேட்டிருக்காங்க. அதை வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு டேட் வந்து அதாவது டைமிங்கும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்து முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரீசன் அதாவது கேட்டிருக்காங்க, என்ன ரீசனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ண போகிறீங்கிறத கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஸ்டேட் வந்து நம்ம தமிழ்நாடுங்கிறத வந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் எந்த ஸ்டேட்டாக அதை வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. டிஸ்ட்ரிக் தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. சென்னைன்னு கொடுத்தாச்சு. இப்போ சென்னையில் உங்களுடைய போலீஸ் ஸ்டேஷன் வந்து எது, உங்களுடைய ஏரியாவில் எந்த லொக்கேஷன் இருக்கோ அதை வந்து கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இந்த இடத்துல சம்பவம் வந்து நடந்ததுக்கான டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அதாவது ஃபேஸ்புக்கில் நடந்ததா, இன்ஸ்டாகிராமில் நடந்ததா, டிக்டாக்ல நடந்ததா, வாட்ஸ்அப்பில் நடந்ததா. நிறைய பேர் மோஸ்ட்லி வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராமில் தான் அதிகமாக இந்த மாதிரி பண மோசடி வந்து பண்ணுறாங்க. அதனால் இன்ஸ்டாகிராமுங்கிறத வந்து நான் எக்ஸாம்பிள் கொடுத்துக்கிறேன். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஃபோட்டோ கேட்பாங்க. அதாவது இன்ஸ்டாகிராமில் அவங்க சேட் பண்ணியிருப்பாங்கல்ல, அதாவது இந்த மாதிரி கேட்குறாங்க, அந்த மாதிரி அமௌண்ட் கேட்டது, இந்த மாதிரி கேட்டதுக்கு நீங்கள் ப்ரூஃப் கண்டிப்பாக வந்து சென்ட் பண்ணணும். அப்போ தான் அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் மீடியா இமேஜ் வந்து பிடிஎஃப்ல நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி இந்த இடத்துல இமேஜ்க்கு ஃபைலில் கொடுத்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிடணும். இந்த இடத்துல ஆட் கொடுத்துட்டா அந்த ஃபைல் ஆட் ஆயிரும். இந்த இடத்துல பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது விஷயங்கள் நீங்கள் எக்ஸ்ட்ரா சொல்லணும் அப்படின்னா அந்த இடத்துல சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த பேஜுக்கு வந்து வரும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மோர் டீட்டெயில்ஸ், அதாவது சஸ்பெக்ட் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அதை நீங்கள் ஃபுல்லாக கொடுத்து முடிச்சுட்டு ப்ரிவியூ கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் ட்ராக்கிங் ஐடி சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஐடியை நீங்கள் வந்து ஒரு பத்திரமா ஒரு டைரியிலேயோ இல்லை உங்களுடைய மொபைல்லேயே நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கம்பல்சரியாக அது தேவைப்படும். ஏன்னா நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அவங்க வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்களா, எடுத்திருக்காங்களா, இன்னும் எடுக்கலையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த நோட் நம்பர் வந்து கரெக்டாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு டைரியில். அதை எப்படி வந்து ட்ராக் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல மறுபடியும் அதை கிளிக் பண்ணி ரிப்போர்ட்டுங்கிறத கிளிக் பண்ணி இந்த இடத்துல ரிப்போர்ட் ட்ராக்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுங்க. கொடுத்துட்டு அக்ரிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ட்ராக்கிங் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு உங்களுடைய ட்ராக்கிங் ஐடியை போட்டிங்கன்னா அவங்க வந்து கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்களா இல்லையா, இல்லை இன்னும் வந்து பெண்டிங்கில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே செக் பண்ணிக்கலாம். இதுக்காக நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், நான் வீட்டில் பயப்படுவேன், எங்கள் அம்மா திட்டுவாங்க, வீட்டில் பேசுவாங்க, அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. தயவுசெய்து அப்படி பண்ணாமல் உங்கள் மேலே தப்பு இல்லை, நான் வந்து கரெக்டாக இருக்கேன், ஆனால் என்னை வந்து ஏமாற்றினாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்து முடித்து நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணிக்கலாம். இது போல் உங்களுக்கு CYBER CRIME பற்றி ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை பற்றி நான் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு யூஸ் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஏதாவது டவுட் இருந்தால் அந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படி இப்போ இன்க்ளூடிங் அதாவது ப்ரைவேட்டாக பேசணும் அப்படின்னா எங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது பேஜ், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம் எங்களை. அப்படின்னா டெலிகிராம் குரூப், வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே இருக்குது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவேர்னஸாக இல்லாமல் இருக்காங்க, சைபர் கிரைம்னா என்னன்னே தெரியாமல் இருக்கிற ஆளுங்க இருக்காங்க. அப்படிங்கிறனால இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்புக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக கொடுக்கும். இது போல் ஒரு புத்தம்பது இன்ஃபர்மேஷனோட சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.